Welcome friends, welcome to Niranjanhomekitchen. நம்ம இன்றைக்கி Restaurantstylechickenmasala செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். தேங்காய் எதுவுமே ஊற்றாமல் சட்டுன்னு சீக்கிரமாக பண்ணிடலாம். இதுக்கு நான் தேவையான சிக்கன் ஒரு அரை கிலோ எடுத்துகிட்டு ஒரு 4-5 தடவை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு 3 பெரிய வெங்காயம் எடுத்து அதை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் விட்டுட்டு இந்த பெரிய வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்க போகிறோம். பொன் வறுவலாக வதக்கி எடுக்கணும். அடுப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. இதுக்கு நான் ஒரு தக்காளி, சின்ன தக்காளியில் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி அதிகமாக போட்டால் கிரேவி மாதிரி ஆகிடும், அதனால் கம்மியாகவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. பொன் வறுவலாக வதங்கினதுக்கு அப்புறமா தான் நான் தக்காளி, இஞ்சி, பூண்டு இது ரெண்டுமே சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் நீங்கள் அது கூட சேர்த்து இதையும் வதக்கி எடுத்துக்கலாம். எல்லாம் வதங்கிடுச்சு. நம்ம இப்போ வந்து சீரகம் ஒரு டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன், பட்டை கிராம்பு ஒரு டீஸ்பூன், சோம்பு இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். நல்லா பச்சை வாசனை போய் நல்லா வாசம் வர வரைக்கும் நீங்கள் வதக்கிக்கோங்க. இப்போது நம்ம தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரத்து அந்தாப்பில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூட மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஆற வச்சுட்டு ஒரு நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் விட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, லவங்கெல்லாம் போட்டு தாளித்து அது கூட கொஞ்சமாக சோம்பும் கருவேப்பிலையும் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. இப்போ எடுத்து கழுவி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி பிரிஞ்சு வரும். அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரணும். இது கூட நம்ம கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு 25 நிமிஷம் லோ ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கூட வச்சு ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா தண்ணி மசாலா எல்லாம் நல்லா இறங்கி நல்லா ஒரு திக்கான ஒரு மசாலாவாக ரெடி ஆகிடும்.
இதை நீங்கள் இப்படியும் சாப்பிட்லாம். கொஞ்சம் லெமன் கூட புழிஞ்சு விட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தான் லெமன் விட்டுருக்கேன். கொஞ்சமாகவே லெமன் ஜூஸ் விட்டுக்கோங்க. சிக்கன் மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தோட சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். நீங்கள் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணும் பொழுது சிக்கனுமே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். மசாலா டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட கோட்டிங் வந்து எல்லா பக்கமும் இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கி வச்சிடலாம். கொத்தமல்லி தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்கி வச்சிடலாம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாகவும் நம்ம பண்ணிடலாம். இது போல் உங்களுக்கு சிக்கன் வீடியோ வேணும்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thank you for watching.